ஈரானிடம் பல அணுகுண்டுகள் தயாரிக்க போதுமான செறிவூட்டப்பட்ட யுரேனியம் கையிருப்பு. இஸ்ரேலிய உளவு மையமான எலியாட் மீது ஈராக் நடத்திய எதிர்ப்பு தாக்குதல். இஸ்ரேல் மீது ஏவப்பட்ட 17,000 ராக்கெட்டுகள். இஸ்ரேல் மீது தொடரும் மரண அடி. காசாவில் உள்ள குடியிருப்புகளை, வீடுகளை இடித்து தரைமட்டமாக்க வந்த இஸ்ரேலிய புல்டோசர்களை ஹமாஸ் வீரர்கள் பேரல் பாம் உபயோகித்து தகர்த்தனர். புல்டோசருடன் அதை இயக்கி வந்த அனைவரும் பலி.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலான்னு ஆவலா வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம்.
ஈரான் தனது யுரேனிய செறிவூட்டலை 60% ஆக உயர்த்தியுள்ளது. இது மாதத்திற்கு சுமார் 9 கிலோ என்ற விகிதத்தில் உயர்ந்து உள்ளது. முந்தைய அறிக்கைகளில் வழக்கமான செறிவூட்டல் மாதத்திற்கு 3 கிலோ மட்டுமே இருந்தது. இப்போது ஈரானிடம் பல அணுகுண்டுகளுக்கு போதுமான செறிவூட்டப்பட்ட யுரேனியம் உள்ளது. இந்த செறிவூட்டல் மூலமாக ஈரான் பல அணுகுண்டு தயாரிக்கலாம். அவ்வாறு செய்தால் அது தங்கள் நாட்டுக்கு பேரழிவாக அமையும் என்று இஸ்ரேல் பல காலமாக புலம்பி வருவது தெரிந்ததே. இஸ்ரேல் ஈரானுடைய நியூக்ளியர் முன்னேற்றத்தை தடுக்க
எர்பிலில் உள்ள இஸ்ரேலிய உளவு மையமான எய்லாட் மீது ஈராக் எதிர்ப்பு தாக்குதல். ஈராக் போராளிகள் எய்லாட் மீது ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளனர். தகுந்த ஆயுதத்தைக் கொண்டு இந்த தாக்குதலை நடத்தியதாக போராளிகள் தெரிவித்துள்ளனர். ஈரானுக்கு ஆதரவான பல போராளிகளின் ஈராக்கிய பாதுகாப்பு கூட்டமைப்புகள் ஒன்றிணைந்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். இந்த அமைப்பு இஸ்ரேலில் உள்ள எய்லாட் மீது ஆளில்லா விமான தாக்குதலை தொடங்கியதாக அறிவித்துள்ளது.
இஸ்ரேலைச் சேர்ந்த மிக முக்கிய நபர் கார்குண்டு மூலமாக கொல்லப்பட்டார். கொல்லப்பட்டவரின் பெயரை வெளியிட வேண்டாம் என்று இஸ்ரேல் அரசு கடுமையான தடைகள் விதித்துள்ளது. தாக்குதல் நடந்த அந்த வீடியோ ஆதாரத்தை நீங்கள் திரையில் பார்க்கிறீர்கள். இந்த தாக்குதலானது ஈரானிய முக்கிய இராணுவ அட்வைசர் சிரியாவில் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஈரான் ஆதரவு பெற்ற பல போராளி குழுக்கள் ஈரான் இராணுவ தளபதி கொல்லப்பட்டதற்கு பழிக்கு பழி வாங்குவோம் என்று அறிவித்திருந்தது கவனிக்கத்தக்கது.
இஸ்ரேல் மீது ஏவப்பட்ட 17,000 ராக்கெட்டுகள். தொடரும் மரண அடி. அல் அக்ஸா புயல் என்னும் பெயரில் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரேலுக்குள் புகுந்து நடத்திய அதிரடித் தாக்குதல் சம்பவத்துக்குப் பிறகு துவங்கிய போரில் இஸ்ரேல் பல்லாயிரம் அப்பாவிகளையும் பெண்களையும் குழந்தைகளையும் கொன்று குவித்து வருகிறது.
இதற்கு பதிலடி தரும் வகையில் Hamas, Al Qassam Brigade, Al Quds Brigade மற்றும் இஸ்லாமிக் ஜிஹாத் ஆகிய போராளிக் குழுக்கள் ஒன்றிணைந்து இஸ்ரேலை தொடர்ந்து தாக்கி இஸ்ரேல் இராணுவத்துக்கு வெளியில் வாய் திறந்து சொல்ல முடியாத அளவுக்கு மிக பல சேதங்களை உண்டாக்கி வருகிறது. இந்த நிலையில் இந்த போராளிக் குழுக்கள் 17,000 ராக்கெட்டுகளுக்கும் மேலாக இஸ்ரேலுக்குள் செலுத்தி தாக்குதல்கள் நடத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. காசாவின் வெவ்வேறு குழுக்கள் வெவ்வேறு பகுதிகளுக்குள் நகர்ந்து தொடர் தாக்குதல்களை நடத்துகின்றனர். இந்த தாக்குதல்களை எதிர்நோக்க முடியாமல் காசாவுக்குள் நுழைந்த தரைப்படைகள் ஐயோ அம்மா உட்டா போதுமடா சாமின்னு பின்னங்கால் பிடரியில அடிக்க இஸ்ரேலுக்குள்ளேயே திரும்பி ஓடிட்டாங்க. ஆனா அவங்க வானத்திலிருந்து குண்டு வீசி தாக்கி பல அப்பாவிங்கள, ரொம்ப சாதாரணமானவங்கள கொன்னு குவிக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சிரியாலையும் ஈராக்லையும் இருக்கிற போராளிகள் ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவிச்சு ஈராக்ல இருக்கிற அமெரிக்க தளங்கள் மீது தொடர் தாக்குதல்களை நடத்திக்கிட்டு வர்றாங்க. அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து இதுவரை 106 தடவை தாக்கி இருக்காங்கன்னு பேர் சொல்ல விரும்பாத ஒரு அதிகாரி பென்டகன்ல இருந்து சொல்லியிருக்காது. இவ்ளோ தாக்குதல் நடத்தி எவ்வளவு சேதம் உண்டாச்சுங்கிற செய்தி ஒன்னும் தெரியல.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பட்டனை தட்டிவிடுங்கள், காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.